மோசம் போயிட்டு வந்து நிக்கிறியே மூதேவி. பொட்ட புள்ளையாச்சேன்னு பொத்தி பொத்தி வளர்த்தேன், இப்படி கெட்டு போய் வந்து நிக்கிறியே. வயசு புள்ள வளர்றியேன்னு ராவும் பகலுமா வயித்துல நெருப்ப கட்டிட்டு வாழ்ந்த நீ வயித்துல புள்ளையோட வந்து நிக்கிற. சாமி விஷயத்துல போய் சொன்ன உனக்காக தான், இப்போ உன் விஷயத்துல உண்மையை சொல்ல முடியாம ஆக்கிட்டியே. பாவி மகளே, பாவி மகளே. அது போச்சு, நான் என்ன பண்ணுவேன் தெரியலையே கடவுளே.
அப்பா, ஆடு கோழிங்களை அறுத்து அதனோட ரத்தத்தை இந்த கிராம மக்களோட பாவங்களுக்கு பரிகாரம் பண்ணுவீங்களே, அந்த மாதிரி என்னோட பாவத்துக்கு என் ரத்தத்தால பரிகாரம் பண்ணிக்கிறேன்.
மீனா, என்ன காரியம்?
என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் சாகுறேன். என்ன மன்னிச்சிடுங்கப்பா, என்னால உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்.
உன்னை ஒருத்தன் கையில புடிச்சு குடுக்கறதுக்காக நான் என்ன மண்ணும் பொண்ணுமா சேர்த்து வச்சிருக்கிறேன். என் பொண்ணே ஒரு பொண்ணுன்னு வசத்தியே இல்லவா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்த. இப்படி செல்லா காசா ஆயிட்டியேன்னு.